மிக குறைந்த விலையில் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு விமான டிக்கெட், துபாய் மற்றும் சவுதி உம்ரா ஹஜ் விசா சேவைகளுக்கு First Junction Tours and Travels. உடனே கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க.
Arasiyal Aayiram நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். பாம்புண்டா படையும் நடுங்கும்பாங்க. அந்த பாம்பு வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே, நம்ம வீட்டுக்குள்ளே போந்தால் என்ன ஆகும்? வீட்டில் உள்ள அவ்வளோ பேருமே கதி கலங்கிடுவாங்க. என்ன செய்யறதுன்னு ஒன்றுமே புரியாது, அலறி துடிச்சிருவாங்க. அப்படிப்பட்ட அந்த விஷ ஜந்துக்கள், பாம்பு மட்டும் இல்லாமல் எந்த விஷ ஜந்துக்களாக இருந்தாலும் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சா ஒரு பெரிய நிம்மதி போயிடும். அப்படியே அந்த விஷ ஜந்துக்கள் வந்து வீட்டுக்குள்ளே நுழைய விடாமல் நம்ம எப்படி தடுக்கிறது, அதுக்கான முன்னேற்பாடு என்ன, அது வெற்றிகரமாக இருக்கணும், அதுக்கான வழி என்ன அப்படிங்கிற தகவல்களை சில நிமிடங்கள் நீங்கள் கடைசி வரைக்கும் கேளுங்க. காரணம் வந்து மழைக்காலங்கள்லையும் குளிர்காலங்கள்லையும் இந்த பாம்பு போன்ற விஷ ஜந்துக்கள் அது பொந்துக்குள்ளே இருக்காது, அது வெளியே வர ஆரம்பிக்கும். அப்போ வெளியே வர்றப்ப அதுக்கு வந்து ஒரு குளிர் தாங்க முடியாமல் ஒரு கதகதப்பான ஒரு சூழ்நிலை தேவைப்படும். அப்படி கதகதப்பான சூழ்நிலை ஏற்படுறதுக்காக தான் என்ன பண்ணோம், அது வீடுகளுக்குள்ளேயும் மக்கள் வசிக்கிற இடங்களுக்குள்ளேயும் அது நுழையிறதுக்கான இடத்த பார்த்து வரும். அது நம்மளை சீண்டணுண்டோ கடிக்கணுண்டோ வராது. அது யதார்த்தமாக தனக்கு கதகதப்பான ஒரு சூழ்நிலை இருக்கிறன்னு வரக்கூடியது. காலப்போக்கில் என்ன ஆகும், அது நமக்கு இடையூறு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையிலையும் வந்ததுக்கான வாய்ப்பு வந்துடும். அதனால தான் இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், அந்த மாதிரி விஷ ஜந்துக்கள் நம்ம வீட்டுக்குள்ளே வராமல் எப்படி தடுக்க முடியும், அதை நம்ம கண்காணிச்சுக்கிட்டே இருக்க முடியாது. ஆனால் நம்ம வீட்டுக்குள்ளே அதை வரக்கூடாது, அதுக்கு என்ன வழிங்கிற சில சரியான யோசனைகளை தான் இப்போ நம்ம சொல்ல போகிறோம். இதை நீங்கள் கடைசி வரைக்கும் கேளுங்க. கேட்குறதோட மட்டும் இல்லாமல் இதை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது எல்லாருக்கும் உபயோகமான ஒரு வீடியோவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் நம்ம Arasiyal Aayiram சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே க நீங்கள் வந்து கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பிய வீடியோவை பார்க்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். முன்னமே நம்ம சொன்ன மாதிரி பாம்புண்டா படையும் நடுங்குங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அப்படிப்பட்ட பாம்பு நமக்கு தெரியாமல் நம்ம வீட்டுக்குள்ளே மறைஞ்சிருந்தால் நம்ம என்ன பண்ண முடியும்? அது வந்து நம்ம வீட்டில் வந்து எந்த இடத்துலையும் இருக்கலாம். ஒருவேளை நம்ம படுக்கை கீழே கட்டில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கட்டிலுக்கு கீழே என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது. அந்த கட்டிலுக்குள்ளே மறைஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அல்லது நம்ம கிச்சனில் பார்த்தோன்னா நிறைய ஜாமான்லாம் அடுக்கி வச்சுருப்போம், ரேக் இருக்கும். அப்போ அது என்ன பண்ணும், அந்த ரேக்குக்கு பின்னாடி ஜாமான்களுக்கு பின்னாடி மறைஞ்சு அதை பாட்டுக்கு ஒரு கதகதப்பாக உட்காந்துருந்தா அதுவும் நமக்கு தெரியாது. அடுத்து என்ன பாருங்கள், நம்ம பாத்ரூம் இருக்குது பார்த்தீங்களா, பாத்ரூமில் வந்து ஜன்னல்கள் இருக்கும், எக்ஸாஸ்ட் ஜன்னல் கூட இருக்கும். அந்த எக்ஸாஸ்ட் ஜன்னல் வழியாக உள்ளே வந்து பாத்ரூமில் வந்து ஏதோ ஒரு மூலையில் பதுங்கி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னும் ஒரு சில இடங்கள்ல என்ன பண்ணுது, நம்ம வந்து எந்த ஒரு எதிர்பார்க்காத ஒரு இடத்துல இப்போ ஏசி இருக்குன்னு வச்சுங்க, ஏசிக்கு வந்து ஒரு டியூப், அவுட்லெட் டியூப் இருக்கும். அந்த டியூப்பு வந்து வெள்ளை சுண்ணாம்பு வச்சு பூசியிருப்பாங்க. சில இடங்கள்ல அந்த பூச்சி சரியாக பூசப்படாமல் இருக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்க, அது வழியாக பாம்பு உள்ளே வந்து அந்த ஏசியோடைக்கு பின்னாடி படுத்திருக்கக்கூடிய காட்சியெல்லாம் நம்ம நிறையா பார்த்துருக்கோம். இப்படி எந்த சூழ்நிலையும் நம்ம அந்த வீட்டுக்கு பாம்பு வரக்கூடாது, அதுக்கு நம்ம என்ன முன்னேற்பாடு செய்யணுங்கிறது தான் இப்போ நமக்கு ஒரு முக்கியமான ஒரு கவலையான விஷயமா இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்னா, பெரும்பாலும் நம்ம வீட்டுகளை சுற்றியில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு ஒன்றாவது என்ன பண்ணுறீங்க, வீட்டை சுற்றி வந்து செடி கொடி குப்பை குழி அந்த மாதிரி எல்லாம் அடசல்லாம் இருக்கும்ல, அது மாதிரி எப்போவுமே வச்சுக்கக்கூடாது. சிலர் என்ன பண்ணுவாங்க, குப்பைகள் பழைய ஃபர்னிச்சர்லாம் என்ன பண்ணுவாங்க, வீட்டில் வெளியில் அவுட்டரில் ஒரு மூலையில் அடைச்சி வச்சுருப்பாங்க. அது புழக்கமே இல்லாமல் இருக்கும், அது உள்ளே என்ன இருக்குன்னே வெளியே தெரியாமல் இருக்கும். அப்படியே அது மாதிரி கிடந்தால் என்ன ஆகும், அது உள்ளே போயிட்டு இந்த பாம்புகள் வந்து ஒளிந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்துடும். அப்போ அதை தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணணும், நம்ம கண்டிப்பாக அந்த மாதிரி சூழ்நிலை இல்லாமல் நம்ம பாதுகாத்துக்கணும். அடுத்து என்ன பண்ணணும்னா, அந்த மரம் செடி கொடிகள் இருக்குது பாருங்கள். சில வந்து வீட்டில் வந்து பெரும்பாலும் தோட்டம் மாதிரி வச்சுருப்போம். அந்த மர மரம் செடி கொடிகளுக்கு வந்து அந்த பாம்புகள் வந்து அதில் இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய அந்த மரம் செடிகளுடைய அந்த கிளைகள் என்ன பண்ண தெரியுங்களா, நம்ம வீட்டுக்குள்ளே அந்த ஜன்னலில் அந்த லாட்டில் வந்து கீழே போ டச் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ பாம்பு என்ன பண்ணும், முள்ள அது வழியாக இறங்கி அந்த ஜன்னல் வழியாவோ லாப்ட் வழியாவோ என்ன பண்ணும், உள்ளே வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, வீட்டுக்குள்ளே பக்கவாட்டில் சில பெண்கள் இருக்காங்க, இன்னும் பெருசாக சாதிக்கிற மாதிரி சின்ன சந்து இருக்கும், இருபது அடி முப்பது அடிக்கு நாற்பது செடி ஐம்பது செடியை கொண்டா சின்ன செடி செடியெல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஒரு மண் பா பாத்திரத்தில் வச்சு வச்சு அழகாக மெயின்டைன் பண்ணுவாங்க. அது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ஆனால் பெரும்பாலும் அந்த மாதிரி நெரிசலாக அடசலாக இருக்கிறப்ப இதுக்கு நடுவில் வந்து அந்த பாம்புகள் வந்து என்ன பண்ண படுத்திருக்கும், யாருக்குமே தெரியாது. அப்படி இருக்கிறப்ப அந்த சந்து ஓரமாக அந்த வீட்டுடைய ஜன்னல்கள் இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த செடியுடைய அந்த உயரம் அந்த ஜன்னலுடைய ஆரம்பத்துக்கு சமமாக இருக்கிறப்ப மெல்ல ஊர்ந்து அந்த ஜன்னல் வழியாக வீட்டுக்குள்ளே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ என்ன பண்ணணும், அந்த மாதிரி முத செடிகளை அடசலாக வைக்கக்கூடாது ஒன்று. ஒருவேளை ஜன்னல் ஓரங்களில் இருந்தால் அந்த ஜன்னலை வந்து திறக்கவே கூடாது, பூட்டியே வச்சுருக்கணும். அப்போ சரி காற்று தேவைப்படுமே, நம்ம என்ன பண்ணுறது, சில நேரங்களில் ஜன்னல் எல்லாத்தையும் அடைச்சி வச்சா வீட்டுக்குள்ளே இறுக்கமாக இருக்குமேங்கிற ஒரு கேள்வி வரும்ல. அப்போ நீங்கள் நிரந்தரமாக என்ன பண்ணணும், அந்த ஜன்னல்களில் வந்து கொசு வலையை வந்து ஃபிக்ஸ் பண்ணிடணும். அப்போ நம்ம திறந்தோம்னா நம்மளுக்கு காற்று வெளிச்சம் வரும். அதே சமயம் இந்த மாதிரி விஷஜந்துகள் பூச்சிகள் வந்து அந்த வெளியிலேருந்து அந்த ஜன்னல் வழியாக உள்ளே வராமல் அது ஒரு பாதுகாப்பாக இருக்கும். அப்புறம் வந்து பெரும்பாலும் அந்த காம்பவுண்டு சுவர்கள் இருக்கும் சில வீடுகளில், பழைய வீடுகளாக இருக்கும், கல்லில் காம்பவுண்டு எழுப்பியிருப்பாங்க அல்லது வந்து ரெடிமேட் காம்பவுண்டு போட்டிருப்பாங்க. அதுகளில் வந்து விரிசல் ஓட்டைகள் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதை கண்டுக்காமல் விட்டுருவாங்க, வெளியில் காம்பவுண்டில் தானே இருக்குண்டு. ஆனால் நாளடைவில் அந்த ஓட்டையை என்ன பண்ணோம், பெருசாக்கி எலிகள் உள்ளே போய் பொந்தை போட்டு ஹோல்ஸ் உள்ளே உண்டாக்கிறோம். அப்போ என்ன பண்ணும், இந்த பாம்புகள் வந்து முள்ள அதுக்குள்ளே வந்து குடியிருக்க ஆரம்பிச்சிடும். அது உள்ளே போனாலே குடஞ்சிக்கிட்டு போயிட்டு என்ன பண்ணும், அது உள்ளே வீடு மாதிரி ஒரு அழகாக செட்டப் பண்ணிக்கிட்டு வசிக்க ஆரம்பிச்சிடும். அப்போ சில நேரங்களில் அதுலேருந்து வெளியில் வந்து நம்ம அசந்து மறந்து இருக்கிற நேரத்தில் நம்ம வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் என்ன பண்ணணும், அந்த மாதிரி காம்பவுண்டுகள் இருந்தால் அதை உடனடியாக என்ன பண்ணணும், அந்த ஓட்டை சந்துகளை வந்து நம்ம அடைச்சி அடைச்சிறதுக்கான ஒரு வேலையை பார்க்கணும். அடுத்து பெரும்பாலும் இந்த பாத்ரூம் ஜன்னலில் வந்து ரொம்ப கவனிக்க வேண்டியது என்னென்னா, எக்ஸாஸ்ட் ஃபேன் வச்சுருப்போம்.
எக்ஸாஸ்ட் ஃபேன் வச்சுருக்கோம்னால ஒரு பத்துக்கு பத்து லெவலில் ஒரு ஜன்னல் வச்சு அந்த ஜன்னலில் எக்ஸாஸ்ட் ஃபேனை உள்பக்கமாக போட்டிருப்போம். அப்போ எக்ஸாஸ்ட் ஃபேன் வழியாக வெளியிலேருந்து எது வேணாலும் உள்ளே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. பல்லி, பூச்சி, பூரான் இது மாதிரிலாம் வரும். அதே மாதிரி பாம்பும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ என்ன பண்ணணும், அந்த எக்ஸாஸ்ட் ஃபேன் வர்ற அந்த வழி இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஃபேனுக்கு அந்த வெளிப்பக்கம் காற்று தடப்படாத அளவுக்கு கொசு வலையை அடைச்சிட்டோன்னு வச்சுங்க, எந்த பூச்சி ஜந்துக்களும் அது வழியாக உள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அது மட்டும் இல்லாமல் பெரும்பாலும் எல்லார் வீட்லேயும் வாஷிங் மிஷின் பயன்படுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வாட்டர் அவுட்லெட் டியூப்பு பூரா என்ன ஆகும், இப்போ பாத்ரூம்லேருந்து அவுட்லெட் டியூப் வந்து என்ன பண்ணும், ஒரு சிங்கு வச்சுருப்பாங்க, கையில் ஒரு தொட்டி இருக்கும். அந்த வாஷ் பேஷனுடைய அவுட்லெட் பா வந்து வெளியில் போய்ட்டு ஒரு குழாயில் இருக்கும். அதே மாதிரி வாஷிங் மிஷின் வச்சுருப்பாங்க. அந்த வாஷிங் மிஷினுடைய தண்ணி அவுட்லெட்டுடைய குழாய் ஒரு வேற ஒரு பகுதியில் இருக்கும். இதை வந்து கவனிக்காமல் விட்டாங்கன்னா அந்த குழாய் வந்து கிட்டத்தட்ட ஒன்றே கால் இன்ச்சு போர் இருக்கும். அப்போ அதுக்குள்ளே அந்த பாம்பு என்ன பண்ணும், அது வாஷிங் மிஷின் உபயோகப்படுத்தாத நேரத்தில் அது ஃப்ரீயாக தான் அந்த குழாய் இருக்கும். அது வழியாக அப்படியே உள்ளே வந்து வாஷிங் மிஷின் வழி வாஷிங் மிஷின் வழியாகவோ அல்லது இதே மாதிரி கழிவு நீர் வெளியே செல்றதுக்கு வச்சிருக்கிற அந்த பைப்புகள் வழியாகவே அந்த விஷ ஜந்துக்கள் பாம்பு போன்றது வந்து வீட்டுக்குள்ளே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். அப்போ என்ன பண்ணணும், அந்த மாதிரி உள்ள அந்த குழாய்களை வந்து நம்ம அடைச்சி வைக்கணும். அப்புறம் வந்து பெரும்பாலும் பாம்பு வந்து ஒரு வீட்டுக்குள்ளே வந்துருச்சுன்னு வச்சுங்க, ஒரு வீட்டுக்குள்ளே பார்த்துட்டாங்க, இப்போ ஒரு குடி குடி இருக்கிறாங்க, திடீர்னு பார்ப்பாங்க ஒரு இடத்துல ஒரு பாம்பு நிற்கும், ஐயோ பாம்புன்னு அலறுவாங்க. அப்படி அலறி என்ன பண்ணுவாங்க, அவங்க கத்திட்டு ஏதாச்சும் அதை அடிக்கிறதுக்கோ அதில் அதுலேருந்து மீள்றதுக்கோ சத்தம் போடுவாங்க. அக்கம் பக்கத்தில் உள்ள அவங்க வீட்டில் உள்ள ஆண்களையோ அல்லது பக்கத்து வீட்டில் ஆண்களையோ துணைக்கு கூப்பிடுவாங்க. இப்போ இதுக்கிடையில் அவர் உடியாடுறதுக்கிடையில் இந்த பாம்பு என்ன அதே இடத்துல நின்றுக்கிட்டு இருக்கும். இந்த சத்தத்தில் அது அலறல, அது என்ன பண்ணும், அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆகிட்டு ஏதோ வேற ஒரு இடத்துல போய் ஒளிஞ்சும் இருக்கும். அல்லது ஒரு வழியாக எப்படி உள்ளே வந்துச்சோ அதே மாதிரி வெளியே போயிருக்கும் செய்யும். ஆனால் இவங்க திருப்பி அந்த ஆள் வர்றதுக்குள்ளே வீட்டில் தேடி தேடி பார்ப்பாங்க, பாம்பு கண்ணுக்கு தென்படவே தென்படாது. அப்போ என்ன பண்ணுறதுன்னு ஒரே கன்ஃபியூஸ் ஆகிட்டு என்ன பண்ணுவாங்க, அவங்க வீட்டில் இந்த பக்கம் அடிச்சிருக்க ஜாமான்லாம் அந்த பக்கம், அந்த பக்கம் ஜாமான்லாம் இந்த பக்கம் எடுத்து எல்லாத்தையும் கலைஞ்சி கலைஞ்சி பார்த்தா எந்த சந்தர்ப்பத்திலையும் இருக்காது. அப்போ ஒரு முடிவுக்கு வந்துடுவாங்க, சரி பாம்பு வந்து வீட்டுக்குள்ளே இல்லை, கன்ஃபார்மாக வெளியே போயிடுச்சுங்கிற ஒரு ஒரு நிம்மதி வந்தாலும் உள்ளுக்குள்ளே ஒரு பயம் இருக்கும். ஐயோ ஏதாச்சும் ஒரு சந்துக்குள்ளே இருந்தால் நம்ம என்னென்னு பண்ணுறது, ராத்திரி நம்ம எப்படி தூங்குறது, இல்லை வெளியில் போகிறது ஏதாச்சும் ஒரு மூலையில் பதினஞ்சு நைட்டு ரிட்டர்ன் வந்தால் நம்ம என்ன பண்ணுறது, இந்த பயம் வந்துடும். அப்போ இந்த பயத்தில் நம்ம மீள்றதுக்கு என்ன பண்ணணும், முதல் உள்ளுக்குள்ளே உள்ள அந்த அடசலெல்லாம் க்ளீனாக செக் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் நீங்கள் இரவில் படுக்கிறதுக்கு முன்னாடி அல்லது உடனடியாக என்ன பண்ணணும், அந்த கற்பூரம் இருக்குங்கள்ல, அந்த கற்பூரத்தை எடுத்து உங்கள் வாசலில் வந்து ஒரு நாலஞ்சு பீஸை கண்டினியூவாக வச்சுட்டு அதுக்கு உள்பகுதியிலையோ அல்ல வெளி வெளிப்பகுதியிலையோ மண்ணெண்ணெய் போன்ற ஒரு எண்ணெயை ஊற்றிட்டிங்கன்னு வச்சுங்க, இந்த வாசம் அந்த விஷப்பாம்பான பாம்புகளுக்கு பிடிக்காது, அது வழியாக உள்ளே நுழையாது. பெரும்பாலும் வந்து அந்த காலத்தில் நம்ம பெரியவங்கெல்லாம் வந்து சில வழிமுறைகளை வந்து நம்ம பாதுகாப்புக்காக தான் சொல்லிட்டு போயிருப்பாங்க. சொல்லிட்டு போனது எப்படி சொல்லியிருப்பாங்க, ஒரு பக்தி, அந்த அதாவது ஒரு இறை வழிபாடு மாதிரி அவங்க சொல்லிட்டு போயிருப்பாங்க. உதாரணமாக வந்து க க வீட்டில் என்ன சொல்லுவாங்க, மஞ்சள் போட சொல்லிட்டு இது கோலம் போட சொல்லுவாங்க. அந்த கோலம் போட்டால் என்ன ஆகும், அந்த மஞ்சள் தண்ணியை தெளித்தா என்ன ஆகும், அது வந்து ஒரு கிருமி நாசினி, கிருமிகள் உள்ளே வராது. அதுதான் அதுக்கு முக்கியமான காரணம். அதே மாதிரி என்ன பண்ணுவாங்க, மாலை நேரங்களில் வந்து அந்த கற்பூரம் ஏற்றி வைப்பாங்க. அந்த கற்பூரம் ஏற்றி வைக்கிறதோடைய காரணமே என்னென்னா, பெரும்பாலும் அந்த காலத்துலலாம் வயல்வெளிகள்லையும் இயற்கை சூழ்நிலையில் தான் பெரும்பாலும் வீடுகள் இருந்திருக்கும். அப்போ அந்த செடி கொடிகள்லேருந்து பாம்பு போன்ற பூச்சிகள் வீட்டுக்குள்ளே வராமல் இருக்கிறதுக்கு தான் இந்த கற்பூரம் ஏற்றிட்டா அந்த வாசனைக்கு அதை வராமல் இருக்கிறதுக்காக தான் செஞ்சாங்க. ஆனால் இப்படி ஏற்றுங்கன்னு சொன்னால் செய்ய மாட்டாங்கிறதுக்காக தான் என்ன பண்ணிட்டாங்க, இது ஒரு வழிபாட்டு முறை மாதிரி சொன்ன உடனே பயபக்தியோடு மக்கள் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அடுத்து வந்து இந்த வீட்டை சுற்றி இப்படி நம்ம ஒவ்வொரு முறையும் அந்த சூடம் வச்சுக்கிட்டோ மண்ணெண்ணெய் தெளிச்சுக்கிட்டோ இருக்க முடியாது. ஒரு பர்மனெண்ட்டு ரெமெடி செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு எல்லாருக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, கத்தாழை செடியை போய் சிலர் வைப்பாங்க. ஆனால் கத்தாழை செடிக்கு கண்டிப்பாக வ பாம்பு வராத வராமல் இருக்குன்னு சொல்ல முடியாது. அப்படி பாம்பு வராமல் இருக்கிறதுக்குன்னு ஒரு செடி இருக்குது, அதை நாகதாளி வச்சு செடின்னு சொல்லுவாங்க. அதை பார்க்குறதுக்கும் கத்தாழை செடி மாதிரியே இருக்கும். அந்த நாகதாளி செடியை வாங்கி நம்ம வீட்டில் உள்ள நாலு மூலையும் நம்ம வச்சுட்டோம்னு வச்சுங்க, அந்த செடி இருக்கிற இடத்துக்கு நிச்சயமாக பாம்பு வராது. அதே போல் சில வேம்பு போன்ற சின்ன சின்ன செடிகள் வச்சாலும் அந்த வேம்பு வாசனைக்கு வராதுன்னு சொல்லுவாங்க. வேம்போட இன்னொரு விசேஷம், வேம்போட இலை, பழம், கொட்டை இதுகளை வந்து நம்ம தூளாக்கி பொடியை வெளியில் தூவி வச்சாலும் அதை தாண்டி விஷஜந்துக்கள் உள்ளே வராதும்பாங்க. அப்படி நம்மளுக்கு நிரந்தரமாக அது வரணுங்கிறப்ப நீங்கள் என்ன பண்ணணும், இந்த மாதிரி அந்த நாகதாளி செடி, கற்றாழை செடி மாதிரி இருக்கிற நாகதாளி செடியை வீட்டில் வச்சுருக்கிறது உங்களுக்கு சிறப்புன்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து ஒரு பூனை வீட்டில் வளர்க்குறது நல்லது. ஏன்னா பூனை வந்து பெரும்பாலும் என்ன பண்ணும், இரவு நேரங்களாக இருக்கணும் பகல் நேரங்களாக இருக்கணும் சுற்றி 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 வரும். அது சுற்றி சுற்றி வர்றது நம்மளுக்கு பாதுகாப்புக்காக வர்றதுன்னு இல்லை, அது இரையை தேடி வரும். அப்படி தேடி வர்றப்ப அது கண்ணில் ஒரு சின்ன பூரான் தென்பட்டால் கூட என்ன பண்ணும், டபக்குன்னு பாஞ்சு அதை சாவடித்து சாப்பிட்றோம். அதே மாதிரி பாம்பு வந்தாலும் என்ன பண்ணும், அதை போய் தாக்கி என்ன பண்ணும், கொத்தி அதை சாவடிக்க பார்க்கும். சில நேரங்களில் அந்த பாம்பை வந்து கடித்து சாகடிச்சிடும். சில நேரங்களில் இந்த பூனை வந்து அந்த பாம்பை வீட்டுக்குள்ளே போகாமல் தடுக்கணுங்கிறதுக்காக சண்டை போட்டு பாம்பு கொத்தி இறந்த பூனைகளும் இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு பூனையை நீங்கள் வீட்டில் வளர்க்குறது ரொம்ப சிறந்த ஒரு செயலாக இருக்கும். அதுக்கு மேலே இன்னொரு முக்கியமான ஒரு கருத்தை நம்ம சொல்லியே ஆகணும். பெரும்பாலும் கார் வச்சுருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, பிக்னிக் போவாங்க. ஏதோ வாரம் ஒரு தடவையோ அல்லது மாதத்துக்கு ஒரு முறையோ அல்லது ஏதோ ஒரு விசேஷ க பண்டிகை காலங்களில் என்ன பண்ணுவாங்க, அவங்க வீட்டில் உள்ள புள்ள குட்டியெல்லாம் அழைச்சிக்கிட்டு என்ன பண்ணுவாங்க, ஏதோ ஒரு பக்கத்தில் இருக்கிற ஊருக்கு, இயற்கை சூழ்நிலையாக இருக்கிற ஒரு மலைப்பகுதிக்கு அல்லது ஒரு நீர்வீழ்ச்சி பகுதிக்கு அல்லது ஒரு ஒரு கார்டனுக்கெலாம் போகிறப்ப அவங்க காரை என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு இடத்துல பார்க் பண்ணிவிட்டு இந்த புள்ள குட்டியை கூட்டிகிட்டு அந்த இடத்த சுற்றி பார்த்துட்டு வருவாங்க. சுற்றி பார்த்துட்டு வர்றதுக்கு முன்னாடி இவங்க காரை பார்க் பண்ணுறதுக்கு முன்னாடி இவங்க என்ன பண்ணணும்னா, நிச்சயமாக அந்த காருடைய பக்கவாட்டு ஜன்னல்களெல்லாம் ஏற்றி விட்டு போகணும். சரி, ஏற்றி விட்டு போயிட்டா தான் சேஃப்டின்னு நீங்கள் நினைப்பீங்க. அதுக்கு வேறு வழி இருக்குது. என்ன வழி? அந்த இன்ஜினுக்கு கீழே இருக்குது பார்த்தீங்களா, கா கார காருடைய அந்த முகப்பு பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த முகப்பு பகுதியில் பேனட்டுக்கு உள்ள இன்ஜின் இருக்குது பாருங்கள். அந்த இன்ஜினுக்கு கீழே இருந்து பாம்புகள் வந்து உள்ளே போகிறதுக்கு வழி இருக்குது. ஏன் பாம்பு என்ன, சில நேரங்களில் வீட்டுகளில் நிறுத்தி வச்சுக்கிறப்ப பூனைகள் கூட அந்த கதகதப்புக்கு என்ன பண்ணும், அந்த தரைப்பகுதியிலேருந்து உள்ளுக்குள்ளே இன்ஜின் பகுதியில் போயிட்டு பேனட்டுக்குள்ளே உட்காந்துருக்கும். அப்போ வந்து அதை கவனிக்காமல் வீட்டிலேருந்து காரை சிலர் எடுத்திருப்பாங்க. அந்த நேரம் டக்குன்னு தவறி கீழே விழுந்து பூனை கார்லேருந்து அடிபட்டு இறந்த நிகழ்ச்சியெல்லாம் நடந்திருக்கு. இப்போ இந்த மாதிரி தோட்டங்களில் அவங்க பார்க்கிங் பண்ணிட்டு போகிறப்ப அந்த பகுதியில் பெரும்பாலும் காட்டுப்பகுதி இயற்கை சூழ்நிலையாக இருந்தால் அங்கே விஷ ஜந்துக்கள் பாம்புகள் இருக்கத்தானே செய்யும். அது சில நேரங்களில் அந்த கதகதப்பு நாடி அந்த இன்ஜினுக்குள்ளே பூந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ பூந்து இருந்தால் என்ன ஆகும், இவங்க எல்லாம் சுற்றி பார்த்துட்டு வந்து காரை எடுத்துக்கிட்டு பேசாமல் வந்துடுவாங்க. வந்து வீட்டில் காரை நிறுத்திடுவாங்க. நிறுத்தின பிறகு இது என்ன பண்ணும், அதுலேருந்து கார்லேருந்து இறங்கி வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அதுக்கு என்ன செய்யணும், இது மாதிரி போன்ற சுற்றுலா தலங்களுக்கு இயற்கையான செடி கொடி நிறைந்த இடங்களுக்கு போய் காரை நிறுத்துறான். காரை நிறுத்துறத உடனே என்ன பண்ண, கண்ணாடியெல்லாம் சாத்திடணும். காரை எடுக்கிறப்ப அந்த பேனட்டை திறந்து பார்த்து அதுக்குள்ளே ஏதாவது பூச்சி கொட்டையில் மறைந்து ஒளிந்திருக்கான்னு செக் பண்ணிவிட்டு காரை எடுக்கணும். அதையே எடுக்க மறந்துட்டாலும் வீட்டுக்கு வந்து என்ன பண்ணணும், காரை நிறுத்துறதுக்கு முன்னாடி பேனட்டை திறந்து எதுவும் பூச்சிக்கொட்டை இருக்கா, சீட்டுகள் கீழே எதுவும் இருக்கான்னு பார்த்துட்டு நிறுத்தணும். இப்படி எல்லா வகையிலையும் நம்ம வந்து முன்னேற்பாடாக இருந்தால் இந்த விஷ ஜந்துகள்லேருந்து நம்மளை காப்பாற்றிக்க முடியுங்கிற ஒரு நல்ல கருத்தை தான் சொல்கிறோம். காரணம் வந்து இப்போ இந்த டிசம்பர் ஜனவரி மாதங்கள் மழை மற்றும் குளிர்காலம், இந்த மழை குளிர்காலங்களில் இந்த பாம்புடைய தொந்தரவு தொந்தரவு இல்லை, அது அதை காப்பாற்றிக்கிறதுக்கும் வெது வெதுப்பாக அமைகிறதுக்கும் வீட்டுக்குள்ளே வந்து நம்ம சீண்டுறப்ப நம்மளுக்கு தொந்தரவு கொடுத்துரும். இந்த ஆபத்துலேருந்து நம்மளை காத்துக்கிறதுக்கு தான் இந்த வழிமுறைகளை சொல்லியிருக்கோம். இதெல்லாம் நீங்கள் கவனமோடு கேட்குறதோடு மட்டும் இல்லாமல் இந்த செய்தி பிடிச்சிருந்தா அதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த செய்தியை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போன்ற அரிய தகவல்களை மற்றும் நாட்டில் நடக்க நாலா பக்கம் நடக்கக்கூடிய செய்திகளையும் உங்கள் வீட்டுக்குள்ளே நாலு சுவருக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம Arasiyal Aayiram சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.